எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மே மாதம் கிட்டத்தட்ட இந்த 2024 மே மாதத்தினுடைய இறுதி சில நாட்கள் 27 மே முதல் ஜூன் துவங்கக்கூடிய அந்த ஜூன் 2, 2024 வரை இந்த வாரத்திலே மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றிய பதிவுதான் இது. அது மட்டுமல்ல, மகர ராசி மட்டுமல்ல, லக்னம் மகரமாக இருந்தாலும் கூட பொதுவாக இந்த பலன்கள் பொருந்தி வரும்படியாக உங்களுக்கு கணித்து தருகின்றேன். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். மகர ராசியை பொறுத்தவரை இந்த வாரம் துவங்கக்கூடிய திங்கட்கிழமையே சந்திரன் மகர ராசியில இருக்கும்போது குருவினுடைய பார்வை பலம் பெறுவது என்பது அது ஒரு அற்புதமான நிலை. இருக்கக்கூடிய ஒரு நிலையிலே, அது மகர ராசி என்பவர்கள் எந்த நிலையிலே இருந்தாலும் சரி, வாழ்க்கையிலே இதுவரை எப்படி இருந்தாலும் இனி நீதி நேர்மை தவறாமல் மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக நம்பிக்கை தரும்படி உழைத்து வாழ வேண்டும் என்ற எண்ணம் என்பது மனதிலே தோன்றிக்கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட வாரம். இது போன்ற நேரங்களிலே உங்களுக்கு எது ஆதாயம் தருமோ அந்த விஷயங்களை செய்து ஒரு உயர்ந்த நிலையை பெறுவதற்கான வழிவகையை தேடுங்கள். மற்றவர்களுக்கு உதவுவது என்ற அந்த நிலை அது ஒரு சரியான நிலைதான். மனிதாபிமானம் என்றாலே மற்றவர்களுக்கு உதவுவது என்ற அந்த நெறி இருந்தாலும் கூட தனக்கு மிஞ்சித்தான் தானம் தர்மம் என்று இருக்கும். உங்களிடம் மிஞ்சி இருந்தாலும் கூட அடுத்தவர் கெஞ்சி கேட்டாலும் சற்று ஆற அமர யோசித்து உங்களுடைய இல்லத்து பெரியவர்கள் சிறியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய விவரங்களை கேட்டு, விவரங்கள் என்றால் அவர்கள் சொல்லக்கூடிய விவரங்களை கேட்டு செயல்பட வேண்டிய வாரம் என்று இருக்கும். உங்களுடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், அது முக தோற்றத்திலே அழகு என்றாலும் உடல் தோற்றத்திலே அழகு என்றாலும் சரி, அல்லது மற்றவர்கள் உங்களை எப்படி பார்க்கிறார்களோ அந்த விஷயத்திலே அழகு ஏற்படுத்தி கொள்ள, அதாவது கௌரவத்தோடும் புகழோடும் வாழ்வதற்கு திட்டங்களை தீட்டி செயல்பட்டு வாழக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொள்வதற்கு இந்த வாரம் மிக அற்புதமான வாரமாக இருக்கும். அது மட்டுமல்ல, குடும்பஸ்தானத்திலே இரண்டாம் இடத்திலே தன வாக்கு குடும்பம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திலே சனி பகவான் இருக்கிறார். இப்போது உங்களுக்கு தனத்தை அள்ளி தருவார். ஆனால் அது உங்களிடமே இருக்க வேண்டும் என்ற ஒரு சுயநலம் உங்களோடு தொற்றிக்கொண்டு இருந்தால் மட்டும்தான் உங்களோடு இருக்கும். பொதுநலம் என்று கருதி நீங்கள் கையில் இருக்கக்கூடிய பணத்தை வெளியிலே தரும்போது அது சில சமயங்களிலே சிக்கலை தந்துவிடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அதிலே கவனமாக இருக்க வேண்டும். இது இந்த வாரம் மட்டுமல்ல, சனி பகவான் இரண்டாம் இடத்திலே இருக்கும் வரை நீங்கள் அந்த கவனத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
அது மட்டுமல்ல, குடும்பத்திலே அமைதியும், அதாவது மன அமைதி. ஒரு இல்லறம் என்றாலே, ஒரு வீடு என்றாலே, வெளியே நீங்கள் என்று சென்றிருந்தாலும் வீட்டிற்கு வந்தால் மனதிலே அமைதி இருக்க வேண்டும் என்றால் குடும்பத்திலே நீங்கள் மகிழ்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மகர ராசி என்பர்களே, நீங்கள் குடும்பத்திலே விட்டு கொடுத்து சென்று பேச்சை சற்று குறைத்து மற்றவர்கள் உங்களை ஏதேனும் பேசினாலும் சரி பொறுத்திருந்து, அந்த பொறுமை மிக அவசியம். இந்த வாரத்திலே உங்களுக்கு அவசியமான விஷயங்களிலே பொறுமை மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக இருக்கும். இந்த வாரம் நிச்சயமாக நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய ஒரு வாரமாக இருக்கும். திடீரென்று எந்த விதமான ஒரு அவசரத்தின் காரணமாகவும் யாருக்கும் எதையும் செய்து விடுகிறேன் என்ற உறுதியை தராதீர்கள். குறிப்பாக வீட்டிற்கு வெளியே உங்களுடைய இல்லறம் என்பது உங்களுடைய கணவன், மனைவி, குழந்தைகள், அது உங்களோடு உங்களுடைய அரவணைப்பில் இருக்கக்கூடிய குழந்தைகள் என்று சொல்லலாம். உங்களுடைய பிள்ளைகள் திருமணமாகி வெளியிலே இருந்தார்கள் என்றால் அவர்களுக்கு கூட வாக்குறுதி தருவதிலே சற்று கவனம் இந்த வாரத்திலே தேவை. பொருளாதார நிலை பொறுத்தவரையிலே சில சமயங்களிலே கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை பல மகர ராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் ஏற்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அல்லது இதற்கு முந்தைய வாரத்திலும் கூட கடன் வாங்கக்கூடிய அந்த அமைப்பு என்பது இருந்திருக்கும். கணவன் மனைவி உறவு என்பது எப்படி இருக்கும் என்றால், கணவன் மனைவி உறவு என்பது நிச்சயமாக அற்புதமான நிலையில்தான் இருக்கும். சந்திரன் உங்களுடைய ராசியிலேயே இருந்து துவங்கக்கூடியது. ஆகையினால் ஏழாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுடைய ராசியிலேயே, ராசியை தீர்மானித்தவன் உங்களுடைய ராசியிலேயே துவங்கக்கூடிய இந்த நேரம் என்பது நிச்சயமாக கணவன் மனைவிக்கிடையே பரஸ்பரம் அன்பு என்பது இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே வாழ்க்கை துணை உங்களுக்கு நல்ல நிலையிலே ஒத்துழைப்பு என்பது தரக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக இருக்கும். மூன்றாம் இடத்துல ராகு செவ்வாய் இணைவு என்பது இருக்கிறது. ஆகையினாலே நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளிலே மிகப்பெரிய ஒரு வெற்றி வேண்டும் என்றால் சற்று நல்ல ஒரு குருவினுடைய ஒரு கன்சல்டன்ட் என்று சொல்லுவோம் அல்லவா, குரு, அவர்தான் குருவாக இருப்பார். வயதிலே கூட குறைந்து என்றெல்லாம் அல்ல, யார் சரியான நெறிமுறைகளை தருகிறார்களோ அவர்களுடைய வழியை பின்பற்றி செயல்படும் போது வெற்றி நிச்சயமாக இருக்கும். மாணவர்களே, உங்களுக்கு நீங்கள் நினைத்ததுபடி நினைத்த இடத்திலே வெற்றி வேண்டும் என்றால் கூடுதல் உழைப்பு தேவை. நிச்சயமாக இந்த காலகட்டத்திலே கல்லூரி அல்லது பள்ளி மாற்ற வேண்டும் என்று நினைத்தால் அது நல்ல நிலையிலே உங்களுக்கு அமைந்து நல்ல கல்வியை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். நான்காம் இடத்திலே மிக விரைவிலேயே செவ்வாய் அங்கு சென்று ஆட்சி பெற்றுவிடக்கூடிய நேரம். இப்போது உங்களுக்கு சொத்து சேர்க்க வேண்டும் என நினைத்தால் அதற்கான திட்டங்களை தீட்டும் போது வெற்றியை தந்துவிடும். பல நிலைகளிலே பல பதவிகளிலே சொல்லியிருக்கிறேன், கையிலே ஒன்றுமில்லை, எப்படி வெற்றி வரும் என்று கேட்கிறீர்கள். இருந்தாலும் எப்படியோ ஒரு திட்டத்தை தீட்டி செயல்படுத்தும் போதும் தான் வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். இன்று பல கோடிகளுக்கு, பல லட்சம் கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர்கள் கூட கையிலே ஒன்றுமில்லாமல் வாயிலே வடை சுட்டவர்கள் தான் இன்று மிகப்பெரிய அதிபர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய ராசியை பார்த்தாலும் கூட அங்கு தன்னம்பிக்கையோடு செயல்பட்டவர்கள் மகர ராசி அன்பர்களாக இருப்பார்கள். செவ்வாயும் ஆட்சி பெறக்கூடிய சமயத்தில் இந்த வார கடைசியிலே அது அற்புதத்தை மேலும் உங்களுக்கு தரும். உங்களுடைய சகோதரர்கள் அல்லது பணியிடத்திலே இளையவர்களிடம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய வியாபாரத்தை, தொழிலை விரிவுபடுத்த வேண்டும் என்று நினைத்தால், ஒருவேளை உங்களுக்கு வாடகை இடம் அல்லது ஏதோ சிக்கல் இருக்கிறது என்றால் அவற்றிலிருந்து ஒரு நிரந்தரமான நிலையான இடத்திற்கு கடன் வாங்கியாவது ஒரு சொத்தை குவித்துக் கொள்வதற்கு அல்லது வாங்கிக் கொள்வதற்கான வாய்ப்பு என்பது நிச்சயமாக அமையும். உங்களுக்கு இந்த வாரத்திலே வழிபட வேண்டிய கடவுள் என்று சொல்ல வேண்டும் என்றால் ஆஞ்சநேயர் வழிபாடு என்பது உங்களுக்கு வெற்றியை தரும். ஆஞ்சநேயர் வழிபாடு என்றால் என்ன? ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வடைமாலையை சாற்றி வெண்ணெயை வாங்கி சாப்பிட்டு சாற்றி வெண்ணெயை அபிஷேகமாக அல்லது அலங்காரமோ வெண்ணெய் சாற்றி அதற்கான வழிபாடை செய்துவிட்டு அந்த வடைமாலையும் வெண்ணெய்யும் சாப்பிட்டு விடுதா? இல்லை. ஆஞ்சநேயர் என்றால் நெறிமுறைகளுக்கு உட்பட்டு ஒரு ஒழுக்கத்திற்கு உட்பட்டு குறித்ததை குறித்த நேரத்திலே செயல்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொண்டால் மட்டுமே வெற்றி உங்கள் பக்கம் வருமே தவிர, இல்லை என்றால் வெற்றிக்கும் உங்களுக்கும் அந்த இடைவெளி என்பது சுருங்காமல் சற்று விரிவடைந்து விடும். ஆகையினால்தான் ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயர் எப்படி ஒரு விஷயத்திலே ஈடுபாடோடு இருப்பாரோ, எப்படிப்பட்ட விஷயமாக இருந்தாலும் அதை பெயர் தெரிந்து, அதாவது ஒரு பெரிய, அதாவது சாதாரண ஒரு சஞ்சீவி மலையிலிருந்து ஒரு ஏதோ ஒரு சின்ன வேரோ ஏதோ இலையோ தேவை, அது எது என்று தெரியவில்லை என்றால் மலையே தூக்கி வந்து அந்த பிரச்சனையை முடித்து விடக்கூடிய அந்த அமைப்பு, அந்த தைரியம், அதுதான். அதற்காக ஒரு மலையை தூக்க முடியுமா, அதெல்லாம் சாத்தியமா என்று கேள்வி கேட்கக்கூடாது. இது புராண கதையாக கூட இருக்கலாம், தெய்வங்களால் முடியாத விஷயமே அல்ல. ஆகையினால் வழிபட வேண்டிய தெய்வம் என்பது நீங்கள் திருப்பதி வெங்கடேச பெருமாள், அது மட்டுமல்லாமல் ஆஞ்சநேயர் வழிபாடு, இவையெல்லாம் உங்களுக்கு வெற்றிக்கான வழிகளை உங்களுக்கு திறந்துவிடும். மேலும் இந்த வாரத்தில் சில சில குழப்பங்கள் மனதிலே எழும்போது பல விஷயங்களிலே குழப்பம் எழலாம். ஒரு குழந்தைகள் பள்ளிக்கூட கல்லூரி குழந்தைகளாக இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு எந்த ஒரு படிப்பில் சேர வேண்டும் என்ற ஒரு யோசனை என்பது இருக்கும். அதற்கு ஆலோசனை பெறுங்கள், நிச்சயமாக வெற்றி என்பது இருக்கும். மகர ராசி அன்பர்கள் உங்களுடைய குழந்தைக்காக கல்விக்காக செலவிட வேண்டிய வாரமாகவும் இது அமையும். அதனால் கல்விக்கு முறையான அளவிலே செலவிடுங்கள். அதிகப்படியாக பணம் கொடுத்து நன்கொடையாக கொடுத்து ஏதேனும் கௌரவத்திற்காக உங்களுடைய குழந்தைகளை ஏதேனும் படிப்பிலே சேர்க்கிறீர்கள் என்றால் அது நிச்சயம் வெற்றியை தராது. ஆகையினால் கவனம். தொழிலில் வெற்றி உண்டு. காதல் வாழ்க்கையிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் தான் உச்சபட்ச பேச்சோடு இருக்கிறீர்கள், ஆற்றலோடு பேச்சாற்றலோடு இருக்கிறீர்கள் என்று நினைத்தால் காதல், அதாவது சாமர்த்தியமாக பேசி காதலை அமைத்துக் கொள்ளக்கூடிய தருணத்தையும் இந்த வாரம் தருகிறது. ஏற்பட்டிருக்கக்கூடிய காதலிலே உயர்வாக பேசி உங்களை உயர்த்தி கொண்டு எதிரிலத்தை தாழ்த்தும் போது அப்போது அதிலே சிக்கல் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. ஆகையினாலே பேச்சிலே சற்று கவனத்தோடு இருப்பது மிக வெற்றியை தரும். தொட்டது துலங்கக்கூடிய வாரமாக நிச்சயமாக இது அமையும். அது மட்டுமல்ல, புத்திர பாக்கியம், குழந்தை செல்வத்தை, அதற்காக குழந்தை செல்வம் வேண்டும் என்று அலைந்திருந்த, அதற்காக பல செலவு செய்து கொண்டிருந்தவர்களுக்கு நிச்சயம் அது ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த வாரம் மற்றும் வரும் வாரங்களிலே அற்புதமாக ஏற்படுகிறது. சூரியன் சுக்கிரன் இந்த இணைவு என்பது இருக்கிறது. ஆகையினாலே இது ஒரு அற்புத அமைப்பு தான். இப்போது விபரீத ராஜயோகம், சூரியனோடு குருவும் சேர்ந்திருக்கிறார். 12ஆம் இடத்து அதிபதி குரு, அஷ்டமாதிபதி சூரியன். ஆகையினாலே நினைத்ததை நினைத்தபடி நீங்கள், அதாவது எதிர்பார்த்ததை விட நீங்கள் நீண்ட நாள் இது நடக்குமா நடக்காதா என்று அலைந்து திரிந்து கொண்டிருந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய கிரகநிலைகளாக இருக்கிறது. எனது அன்பு நேயர்களை, தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் சிறப்புகளை அள்ளித்தரக்கூடியதாக இருக்கும். அதை பற்றி தொடர்ந்து பதிவுகளாக இனி தொடர்ந்து தருவேன். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மகர ராசியிலே இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நன்றி.